வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
உங்கள் பேர் சொல்லிட்டாரு.
இதை மூணு பாகம் பண்ணணும். இதை மூணு பாகம் பண்ணி ஒரு மூணு மூணு பாகம் இதை அப்படி வச்சு இது பாருங்க.
ஜடை பின்னுற மாதிரி,
ஜட தலையில ஜடை பின்னுற மாதிரி. கரெக்ட், அவ்வளோதான். ஆ
அவ்வளோதான்.
நான் சம்சாரத்தெலாம் பின்னி விட்டுருக்கேன்.
ரைட்டு, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்படி வச்சுக்கணும்.
ஐயா, அது இங்கே புடிமானத்தில் இருந்து போயிடும். புடிமானம் கிடைக்கிறது வரைக்கும் கஷ்டம்.
காலில் வச்சு பண்ணுறது பெஸ்ட்டு.
ஓ,
இல்லை இல்லை, காலில் வச்சு பண்ணுறது.
காலில் பிடிச்சிக்கணுமாம்மா?
ஆ, காலில் தான் வச்சு பின்னணும்.
சும்மா அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அப்படி செய்யுங்க.
அதுதான் பெஸ்ட்டு. இது வழுக்கி வழுக்கிட்டு போகும். ஸ்டெடி இருக்கா? செய்யுங்க, அவ்வளோதான். ஒன்றும் கூச்சப்பட வேண்டாம்.
நீங்கள் பாட்டுக்கு செய்யுங்க.
இதுதான் வாட்டம், இதான் செய்யணும், இப்படி தான் செய்யணும். அதை இதான் நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
அந்த இடத்துக்கு வரணும்.
போடுவாங்கல்ல அந்த கம்பளத்தில் சென்டரில் வைப்பாங்க. இல்லைன்னா ரெண்டு அரிகால்லையும் அந்த ஒரு கொம்பு இது மாதிரி இருக்கும். அந்த அரிகாலில் இதில் மாட்டி விடுவாங்க.
இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து இது கட்டி
அப்படியே வச்சுக்கலாம்.
நம்ம விதை நெல்.
ஆமாம்,
விதை நெல்
வீணாக போகாது, அஞ்சு அடிக்க எதுவுமே இருக்காது.
இது வந்து லைஃப்
வெளியில வச்சிருந்தோம்னா பூச்சி அடிக்காது.
பூச்சி அடிக்காதுங்க ஐயா. எத்தனை வருஷம் இருந்தாலும் இதோட தன்மை மாறவே மாறாது.
அதுதான் முக்கியமா சொல்லுங்க. இந்த மாதிரி கட்டி வைக்கும்போது நெல்லுல பூச்சி அடிக்காது.
பூச்சி அடிக்காது.
ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சா கூட பூச்சியோ
ஆ வரும், அந்த பூச்சி இதெல்லாம் வரும்,
வேற எதுவுமே வராது. நம்ம விதைக்கு இதை நல்லபடியா உபயோகப்படுத்திக்கலாம்.
ஆமா,
ஆள் ஆளுக்கு கை வச்சு நொக்கி போயிடும்.
எத்தனை ஆண்டு இருந்தாலும் அப்படியே தான் இருக்கும்.
காமிக்கிறதுக்கு தான் இந்த பாருங்க, இதுதான் குஞ்சம். இந்த மாதிரி
இறுதியில இது மாதிரி குஞ்சம் வந்து நம்ம கட்டி
காலில் உள்ளது அப்படியே எடுத்து கையில் அப்படி காட்டுங்கம்மா. அப்படி அம்மா பெரியம்மா,
குறிப்பிட்ட நீட்டு வரணும் ஐயா. அப்பதான்
நம்ம வீடியோவை முடிச்சிக்கலாம்ல, அதுக்காக தான் பார்த்தேன். நீங்கள் பின்னுங்கம்மா, நீங்கள் பின்னுங்க. ஆ, இன்னும் இந்த பக்கம் இழுத்து காட்டுங்கம்மா.
அந்த பக்கம் அப்படி தம்பி பாப்பா, அந்த பக்கம் அது வரணும், ஒரே பக்கமா. நீ இந்த பக்கம் அதை பிடிச்சிக்கோ. இந்த பக்கம் இந்த கதிரை ம் இப்படி பிடிச்சிக்கோ.
ஓகே. ஆ ஓகே.
அவங்க அதை சுற்றுறாங்க, கொட்டை வாங்கி சுற்றுறாங்க.
சுத்த சுத்த நம்ம விட்டுக்கிட்டே வரணும்.
சுற்றிட்டு சுற்றிட்டு இருங்களா? ரெண்டு பாகம்,
ரெண்டு பாகம்.
இல்லை, நான் கேட்கறது இந்த குஞ்சத்தில் வந்து நீங்கள் கட்டுற கதிரில் இருக்கிற நெல்மணிகள் எத்தனை வயலுக்கு நடவுக்கு வரும், இல்லை எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும்?
எவ்வளோ தோராயமாக ஒரு ஏக்கருக்கு
ஒரு ஒரு கிலோ
ஒரு கிலோ சுத்தம்.
ஒரு கிலோ சுத்தம். பெருமாள் ஐயா மெத்தடில் ஒரு ஏக்கர்
ஒரு ஏக்கர் நடலாம்.
அதுலேயும் கொட்டாங்குச்சி தான் வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை,
ஆ கோடா அதில் வைக்க இப்போ வைக்க வச்சிருக்கீங்களா?
இந்த பின்னாடி ஒன்று இருக்கு, அதில் போய்.
அது அது கட்டினது தான்.
நான் கட்டினது தான் அது.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் மாரியம்மா.
ஊர்?
மாரியம்மாள்.
வீரமங்கலம்.
வீரமங்கலம். ஓ, நம்ம மயிலையா இருக்கார் அந்த ஊருங்களா?
ஆமாம்,
ஓஹோ, சரி சரி சரி.
மயிலாதான் கூட்டு வந்திருக்காங்க.
அந்த கையை இழுக்க முடியாது.
சிங்கப்பெண்ணை பாராட்டுவோம்.
சிங்கப்பெண்ணே.
வீரமங்கலத்துலேருந்து வந்து
கொஞ்சம் வந்து நம்ம கட்டி எடுக்க போகிறோம்.
தண்ணி கொடுங்களேன்,
இதை அப்படியே நம்ம வீட்டில் மாடத்தில் இங்கே கட்டி
எதுல இதுலையா? அந்த நெல் வேற.
தண்ணி கொடுங்க.
வச்சிடலாம்.
தண்ணி கொடுக்கவா?
ஒரு வருஷம் ஆனாலும் இது அப்படியே இருக்கும். இதில் பூச்சி தாக்குதலோ வேறு எதுவுமே இருக்காது.
இந்த அண்ணன் கூட எடுத்து வைங்க, இப்படி வைங்க.
விதை நெல்லுக்கு இந்த தொழில்நுட்பம் வந்து ரொம்ப சிறந்தது.
எங்க டப்பா அங்கே போய்
அவங்க முளைப்பு திறனும் அதே மாதிரி நல்லா இருக்கும்.
நூறு சதவீதம் முளைப்பு திறன்.
இதுதான் நம்ம முன்னோர்கள் இதை கடைபிடிச்சிருந்துருக்காங்க முற்காலத்தில். இப்போ நம்மளும் இதை நம்ம அந்த இயற்கை விவசாயத்தை இதை வந்து நம்ம செயல்படுத்த அதுக்காக தான் இதை இப்போ காட்சிப்படுத்துகிறோம். நன்றி.
இது வந்து மாய்ச்சி.